3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் நிறுத்தி வைக்க வேண்டும்னு சொல்லி அமித்ஷாவுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறாரு. இதன் அடிப்படையிலான சில குறிப்பிட்ட தகவல்களை தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மோடியுடைய இந்த ஆட்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய, அதுவும் மிக முக்கியமாக எதிர்க்கட்சி தலைவர்களுடைய ஆலோசனைகளை எல்லாம் பெறாமே பலதரப்பட்ட நடவடிக்கைகளையும் மசோதாக்களையும் 2019 வரைக்கும் இருந்திருக்கக்கூடிய அந்த பெரும்பான்மையை வச்சு பல்வேறு வகையான நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட்டு இருந்தாங்க. இதன் அடிப்படையில தான் தற்போது கூட ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த CAA சட்டம், இந்த UCC போன்ற பல்வேறு வகையான விஷயங்களை வந்துட்டு இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில தான் 3 குற்றவியல் சட்டங்களையுமே தற்போது வந்து பாத்தீங்கன்னா மாத்தி அமைச்சு அதற்கு இந்தி பெயரோட வந்து வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி வந்து என்போர்ஸ்மெண்ட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற விதத்துல எல்லாம் குறிப்பிட்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில பல்வேறு வகையான வழக்கறிஞர்கள் மற்றும் நீதித்துறை சார்ந்த பலரும் இந்த 3 சட்டங்களுக்கு பல்வேறு விதமான எதிர்ப்புகளை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த சட்டத்தை முழுக்க முழுக்க அதோட பெயர்ல கூட நீங்க ஹிந்தியில தான் கொடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிற விதத்துல எல்லாம் பலதரப்பட்ட விஷயங்களை வந்துட்டு பேசிட்டு அதற்கான எதிர் குரலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி இந்த 3 சட்டங்களும் நடைமுறைப்படுத்த போகுது அப்படிங்கிற இந்த ஒரு நேரத்துல தான் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷா அவருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. அதாவது பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷியா சட்டம் ஆகிய இந்த 3 குற்றவியல் சட்டங்களும் தான் கடந்த ஆண்டு டிசம்பர் மாசத்துல நாடாளுமன்றத்தால நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்களுடைய ஒப்புதலும் பெறப்பட்டிருக்கு. இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டங்களுக்கு மாறாக தான் இந்த புதிய சட்டங்கள் வந்துட்டு மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறாங்க. தற்போதைய சூழலையெல்லாம் கருத்துல கொண்டு இந்த 3 சட்டங்கள்லயும் பல புதுமையான யோசனைகள் உள்ளதாக தான் மத்திய அரசு இந்த 3 சட்டத்தை நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற விதத்துல இதற்கு பல்வேறு வகையான பதிலையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி இந்த சட்டம் வந்து பாத்தீங்கன்னா அமல்படுத்தப்பட போகிறது. இந்த நிலையில தான் இந்த புதிய குற்றவியல் சட்டங்களை தமிழகத்துல அமல்படுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு வந்துட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு நிறைவேற்றிய 3 சட்டங்கள் குறித்து கருத்து தெரிவிக்க அவகாசம் வந்து இன்னும் தரப்படல. குற்றவியல் சட்டங்களை அமல்படுத்துவதில் மாநிலங்கள் பல சிக்கல்கள் எல்லாம் வந்து எதிர்கொள்றாங்க. 3 குற்றவியல் சட்டங்களையும் சில அடிப்படை பிழைகள் மற்றும் முரண்பாடுகள்லாம் இருந்துட்டு இருக்கு. அனைத்து துறைகள்கிட்டயுமே இதை கொடுத்து ஆலோசனை பண்ணி அதற்கப்புறமேட்டி பாத்தீங்கன்னா அமல்படுத்த போதிய கால அவகாசம் அப்படிங்கிறது இங்க அவசியமாக தேவைப்படுது. சட்டங்கள் அனைத்துமே இதுல வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல வந்து பெயரிடப்பட்டிருக்கு. சட்டத்தோடைய பெயர் ஆங்கிலத்துல இருப்பது அவசியம். சமஸ்கிருதத்துல சட்டத்தின் பெயர்கள் இருப்பது இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆர்டிகல் 348 வந்து மீறக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்கு. அதாவது ஆர்டிகல் 348 பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஹைகோர்ட் மற்றும் சுப்ரீம் கோர்ட்ல பயன்படுத்தக்கூடிய இந்த சட்டங்கள்லாம் ஆங்கிலத்தில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஆனா இந்த சட்டங்கள்லாம் சமஸ்கிருதத்துல இருக்கிறதாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. மேலும் சட்டங்களை நடைமுறைப்படுத்த கல்வி நிறுவனங்களுடன் கண்டிப்பா விவாதம் செஞ்சு சட்ட பாடங்களை எல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.
இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதால இந்த 3 சட்டங்களையும் ஜூலை 1ஆம் தேதி நீங்க அமல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, இதை நீங்க வந்துட்டு கண்டிப்பா கொஞ்ச நாளுக்கு நிறுத்தணும். இன்னுமே பலதரப்பட்ட நடைமுறைகளுக்கு பிறகு பல்வேறு வகையான கருத்துக்களுக்கு பின்னாடி இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் எல்லாம் அகற்றி விட்டுட்டு பிழைகள் மற்றும் முரண்பாடுகளுக்கெல்லாம் ஒரு தெளிவு கொடுத்ததுக்கு பின்னாடி நீங்க இந்த சட்டத்தை அமல்படுத்திக்கோங்கிற வகையில தான் தற்போது வந்து பாத்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது இந்த குற்றவியல் நடைமுறை சட்டங்களை எல்லாம் இப்படி உடனடியாக மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியிலும் நீதித்துறையிலுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிற விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்ப வரைக்குமே இருக்கக்கூடிய இந்த சட்டங்களுமே போதுமான அளவுக்கும் சரியான வகையிலும் இருக்கக்கூடிய பட்சத்துல ஏன் இப்படி இந்த சட்டத்தை வந்து நீங்க மாற்றம் செய்யணும், அதுவும் இந்த சமஸ்கிருதம் ஹிந்தி இந்த மாதிரி ஒரு லாங்குவேஜ்ல நீங்க கொண்டு வரது எந்த விதத்துல நியாயமாக இருக்கும்? எல்லோருக்கும் புரியக்கூடிய வகையில நீங்க ஆங்கிலத்தையே வந்து நீங்க வந்து பரிந்துரைச்சிருக்கலாமே. இப்ப இது முழுக்க முழுக்க இந்த மோடி ஆட்சியோடைய அராஜகத்தை வெளிப்படுத்துற விதமாக தான் இந்த சட்ட மாறுதல்களும் உங்களுக்கு எது ஃபேவரா இருக்கோ அந்த அடிப்படையில நீங்க இதை கொண்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிற விதத்துலதான் பல்வேறு வகையான எதிர்கருத்துக்கள் இந்த 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களுக்கு எதிராக பேசப்பட்டிருந்தது. வழக்கறிஞர்கள் சார்பாக கூட பல்வேறு வகையான போராட்டங்களும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய போராட்டங்கள் கூட நடந்திருக்கக்கூடிய பல செய்திகளை நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தற்போது இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு முதல் குரலாக தற்போது மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து இப்ப மக்களவை எலெக்ஷன்ல வெற்றி பெற்று மத்தியில வந்து ஆட்சி பொறுப்பை வந்து ஏற்றிருக்கக்கூடிய இந்த பாஜகவுடைய ஆட்சி நடந்துட்டே இருந்தாலுமே கூட எதிர்கட்சிகள் ஒரு வலுவான சீட்டு எண்ணிக்கையில இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறதால சில குறிப்பிட்ட மாறுதல்களுக்கு தற்போது எதிர்கட்சிகள் வலுவான எதிர்குரல் கொடுக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த 3 சட்டங்களும் வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி அமல்படுத்தப்படுமா? அப்ப பாடத்திட்டங்கள்ல இருந்து கோர்ட் ப்ரொசீடிங்ல இருந்து மற்றும் இப்ப வரைக்குமே வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த புத்தகங்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆக போகுது? இது ஒரு வலுவான ஒரு சட்டமாக இருக்க போகுதா, இல்ல நீதித்துறையில இது மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற விதமாக தான் அமைய போகுதா அப்படிங்கிற பலதரப்பட்ட வகையான விமர்சனங்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக பேசப்பட்டுட்டு வருது. ஆனாலுமே மத்திய அரசாங்கம் இதற்கு என்ன பதில் சொல்றாங்கன்னா, இது ரொம்ப புதுமையான மற்றும் வலுவான சட்டமா தான் இது இருக்க போகுது அப்படிங்கிற விதத்துல அவங்க தரப்புல இருந்து ஒரு காரணம் சொல்லப்படுது. ஆனா அது ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில இல்ல அப்படிங்கறத இந்த சட்டத்தை எதிர்ப்பவர்களுடைய குரலாக அமைஞ்சிருக்கு. இப்படி தொடர்ந்து இந்த 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் வந்துட்டு நடைமுறைக்கு வந்தா இதுல நாளை நடக்கக்கூடிய சில சலசலப்புகளை எப்படி மத்திய அரசு எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. அதனாலதான் இதற்கு இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும். இன்னும் இந்த சட்டத்தை பத்தின விவாதம் மக்கள் மத்தியில கொண்டு வரணும். அப்புறம் எல்லாருடைய ஆலோசனைக்கு பிறகுதான் இந்த சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தணும். இது எல்லாருக்குமான சம வாய்ப்பை கொடுக்கிற விதமா அமையணும் அப்படிங்கிற விதத்துலதான் தற்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்துல மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் தற்போது அமல்படுத்த வேணாம், அதற்கு கால அவகாசம் வேண்டும், இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 348க்கு எதிரானது அப்படிங்கிற வகையில மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கடிதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தகவல்களை பார்த்திருக்கோம். இது போன்ற பலதரப்பட்ட அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.